ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு வழக்கம் போல் வந்து வேலைக்கு வந்து கிளம்பிட்டாங்க. வேலைக்கு வந்து கிளம்புனவங்க வந்து ஒரு சுறவழி கிளம்பியதே சிவதாண்டவம் தொடங்கியதே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு பேக் எடுத்து மாட்டுறாங்க. டெலிவரி பேக்கை வந்து எடுத்து மாட்டிக்கிட்டு ஆரஞ்சு கலர் டிஷர்ட் போட்டுக்கிட்டு ஐயோ பார்க்குறதுக்கே வந்து சும்மா டெலிவரி கேர்ள் மாதிரியே வந்து இருந்தாங்க. சூப்பராக இருந்தது அவங்கள வந்து பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி ஒரு காஸ்டியூம் வந்து போட்டுக்கிட்டு நம்ம மல்லி இருந்துட்டு டெலிவரி வந்து டெலிவரி பண்ணுறதுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. ஆர்டர் ப்ளேஸான இதெல்லாம் வந்து டெலிவரி வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுட் எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு போய் வந்து கொடுக்கறதுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அப்படி வந்து ஒரு ஒரு பொம்பளை வந்து ஆர்டர் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த ஃபுட்டை வந்து டெலிவரி பண்ணுறதுக்காக வந்து நம்ம மல்லி இருந்துட்டு போகிறாங்க. அந்த இடத்துல போயிட்டு வந்து காலிங் பெல்லை வந்து தட்டிக்கிட்டு வெளியவே நின்றுக்கிட்டு வந்து பார்த்துட்ருக்காங்க, வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ராட்சசிங்க வந்து உக்காந்துருக்காங்க. எதுக்காகடா அவங்க அங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து கெஸ் பண்ண முடியல. ஆனால் அந்த இடத்துல வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்ன நம்மளால் வந்து சொல்லி சொல்ல முடியும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்து போயிருப்பாங்க போல். கெஸ்ட்டாக வந்து போனவங்களுக்கு வந்து காஃபியோ டீயோ வந்து அந்த வீட்டில் இருந்த பொம்பளை வந்து எடுத்து வந்து கொடுக்குறாங்க. இந்த பொம்பளை வந்து எ எதுக்காக வந்து ஆர்டர் போட்டிருப்பாங்க, ஒருவேளை என்ன ஆர்டர் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஃபுட்டு தான், ஃபுட்லேயே வந்து இவங்களுக்கு வந்து ஆர்டர் போட்டு கொடுப்பாங்களா இல்லை அந்த அம்மாவுக்கே வந்து ஆர்டர் போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் இதுலேயும் வந்து ஒரு குதூகலமான விஷயத்தை வந்து இவங்க வந்து பண்ணி விட்டுருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த வேலைக்கும் வந்து ஆப்பு வச்சு விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. அவங்க கண்ணில் மாட்டினீங்க அந்த வேலையை வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோதான், நீங்கள் வந்து மறந்துடணும் அந்த வேலையை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணி விட்டுருவாங்க. ஏற்கனவே வந்து ஒரு இடத்துல வந்து வேலைக்கு போய் அந்த ஓனர் தான் வந்து இந்த இடத்துல வந்து வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணி விட்டார். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலைக்கும் வந்து உழ வைக்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியை வந்து டார்கெட் வந்து பண்ணிட்டாங்க. அந்த டார்கெட் மட்டுமா பண்ணாங்க, ஐயோ எப்பா அந்த இடத்துல வந்து அந்த பொம்பளையை வச்சே வந்து இவங்களுக்கு வந்து லோ ரேட்டிங் வந்து கொடுங்க, இவங்க வந்து சரியான நேரத்தில் வந்து ஃபுட் எடுத்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க மேலே வந்து நீங்கள் வந்து சிவியராக வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த கம்பெனிக்கு வந்து மெயில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் சேர்ந்துக்கிட்டு பண்ணுற வேலை இருக்கே எப்பா, ஏற்கனவே வந்து உன் கால்லலாம் வந்து விழுந்தாச்சு, திரும்பவும் நீ வந்து மல்லியை வந்து சேர்ந்துட்டுருக்கியா, எவ்வளோ நாள் தான் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து பொறுத்திருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம வந்து பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.